இந்த ரோட்டில் தான் புதுசு, அது டூப்ளெக்ஸ் மாடல். சின்ன இடத்துல அழகான ஒரு சின்ன கார் நிறுத்தலாம். இப்போ வந்து இந்த லொக்கேஷனை பற்றி சொல்கிறேன், அப்புறம் விலை சொல்கிறேன்.
Building dreams, creating futures. Namma Vedu Realty.
ஒரு அழகான புத்தம் புதிய தனி வீடு. லொக்கேஷன் தான் ரொம்ப முக்கியங்க. பாருங்கள், பெரிய பெரிய அழகழகான வீடுகள். நேராக போய் லெஃப்ட் கட் பண்ணால் கடப்பா ரோடு, அப்படி ரைட்டில் போனால் டீச்சர்ஸ் காலனி, செந்தில் நகர். ஸோ இந்த ரோட்டில் தான் புதுசு, அது டூப்ளெக்ஸ் மாடல், புத்தம் புதுசு. அது அப்ரூவ்டு எல்லாமே இருக்குது. லோனுக்கும் வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆனாக்கா வீடு எலிஜிபிள் ஆகும். வாங்க போய் பார்க்கலாம் லொக்கேஷன். பாருங்கள், இதுதான் வீடு. ரொம்ப ஒரு காம்பேக்ட் லுக்கில் இருக்கா பாருங்கள். ட்ரோனில் பாருங்கள். இப்போ சின்ன இடத்துல அழகான ஒரு சின்ன கார் நிறுத்தலாம். இங்கே பாருங்கள், அது கூட ஒரு பைக்கு நிறுத்திக்கலாம். கீழே அதுவும் பேஸ்மெண்ட்டு கொஞ்சம் உயரமாக போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே பாருங்கள், ஹாலுக்கு நம்ம மூணு படி ஏறி வரணும். ஸோ இது மாதிரி உயரம் போடுறது ரொம்ப ரேரு. இப்போ நம்ம ஹாலுக்குள்ளே வந்துட்டோம். அங்கே பாத்ரூம் இருக்குது. பூரா வந்து உங்களுக்கு ஹால் யூஸபிள் ஏரியா. கீழே ஹாலு, கிச்சனு, மேலே டபுள் பெட்ரூமு. ஃபால் சீலிங்லாம் பக்காவாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒயரிங்கு லைட்டிங்லாம் சூப்பராக வந்துடும். இங்கே ஒரு சின்னதாக ஒரு லாஃப்ட்டு, இது கப்போர்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கீழே பாருங்கள், இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இது பூஜை ரூம் அறை மாதிரி பண்ணிக்கலாம். இது பாத்ரூமு, இது ஹேண்ட் வாஷ்க்கு வச்சுக்கலாம் நம்ம. இப்போ மேலே ரொம்ப அழகாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இது வந்து வேலை நடக்க நடக்க ஏன் வர்றோம் அப்படின்னாக்கா, ப்ராப்பர்ட்டி சீக்கிரமாக விற்றுருது. கட்டி முடியும் போது இருக்காது, புக் ஆயிரும். ஸோ கிச்சனு உங்களுக்கு பாருங்கள், இது வந்து window, main road view window, loft, கபோர்டெலாம் இருக்குது. கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ஸோ இவங்க வந்து you use place கரெக்டாக பண்ணிட்டுருக்குறாங்க. அப்படியே நம்ம கைப்பிடியோட இங்கே பாருங்கள், ஸ்டீல் கைப்பிடி. மேலே போகலாம் வாங்க. டூப்ளெக்ஸ் மாடலு மேலே பாருங்கள், ஃபால் சீலிங்லாம் சூப்பராக இருக்குது. இது ஒரு room, attach bathroom, bedroom, master bedroom. முடியும் போது இன்னும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு இது. இங்க பாருங்கள், லைட்டிங் பாருங்கள், எல்லாம் வேலை நடந்துட்டு இருக்குது. நல்லா பெருசு. நீ இங்கேருந்து பார்க்கும்போது தெரியும். லாஃப்ட்டு, இது கபோர்டு, இது வந்து பாத்ரூமு. ஸோ அங்கே வந்து ஒரு கபோர்டு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அப்படியே வாங்க. இது ஓரளவுக்கு பாருங்கள், இது கொஞ்சம் எல் டைப்பாக வருது. ஆனால் இது நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இங்கே கபோர்டு, லாஃப்ட்டு, லைட்டிங்கு, ஃபால் சீலிங்லாம் சூப்பராக வருது. இங்கே பாருங்கம்மா, நல்லா பெரிய பாத்ரூம். விலை இந்த ப்ராப்பர்ட்டிக்கு தகுந்த விலை. பொருள் சின்னதாக தேடுவாங்க, ஏன்னா தேடுறவங்களுக்கு தான் அதனுடைய வேல்யூ தெரியும். ஒரு பத்து இடம் பார்ப்பாங்க, அது அந்த ட்ரெண்டை புரிஞ்சுப்பாங்க. ஓகே இருக்குது. இது வந்து கைப்பிடி, உங்கள் கிளாஸ்லாம் வந்துடும். சரிங்களா? இது பூரா வந்து உங்களுக்கு பால்கனி. இப்போ மேலே போய் பார்த்துட்டு வேலையெல்லாம் சொல்கிறேன் வாங்க. ஹெட்ரூமு, ஹெட்ரூம்லேயே வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. கிரில் வச்சு கண்ணாடி கொடுத்துட்ருக்காங்க. இது நல்லா சூப்பர் சிஸ்டமாக இருக்குது. வாங்க இப்போ வந்து இந்த லொக்கேஷனை பற்றி சொல்கிறேன், அப்புறம் விலை சொல்கிறேன். ஏரியாவுக்கு புதிய வீடு வந்து இருக்கிறதுல இதுதான் இப்போதைக்கு எங்ககிட்ட விலை கம்மி. இங்க பாருங்க, பர்கோலாலாம் கொடுத்துருக்குறாங்க. கீழே கூலிங் டைல்ஸு, மேலே வாட்டர் டேங்கு. ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் வந்து லேண்ட் ஏரியாங்க. ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து construction area, land building approved area, approved zone. அது இல்லாமல் கடப்பா ரோடு வந்து ரொம்ப பக்கத்தில். இப்படி போனோம்னாக்கா சூரப்பட்டு மெயின் ரோடு, இந்த பக்கம் கடப்பா ரோடு. அப்படியே போனால் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ரெட்டேரி, கொளத்தூர், செந்தில் நகர் எல்லாத்துக்குமே போயிடலாம். கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. விலை வந்து தொண்ணூற்றி ரெண்டு லட்சம். சரிங்களா? அது புத்தம் புதிய பில்டிங்கு. வந்து நீங்கள் விலை விசாரிச்சுங்க. தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸ்டே கனெக்டாக இருங்க. namma veedu real estate இருந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அழகான கட்டுமானத்தில் இருக்குது. பார்த்த வரைக்கும் அழகாக தெளிவாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நிறையா ப்ராப்பர்ட்டி வேணால் நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். இந்த பகுதியில் வீடு இடங்கள்லாம் நிறைய கொடுத்துட்டே இருக்கிறோம். இடம் வேணாலும் இடம் இருக்குது. ஸோ கால் பண்ணி இந்த ஏரியாவுக்கு பட்ஜெட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. இங்கே இடம் வந்து உங்களுக்கு ஆமாம் ஏழாயிரத்தி ஐநூறுக்கு மேலேயே போகுது இப்போ. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றிங்க.